ஆ வணக்கம்.
யா வணக்கம்.
வணக்கம் sir. I retired senior officer from Government of India.
Good.
Now I'm aged seventy three years.
ம்.
I have already undergone bypass surgery some fourteen years back. Now I'm okay. Everything is okay. But I couldn't walk without uh, chappal or without any walk.
ம்.
பாதம் வந்து ரொம்ப குத்துறது.
புரியுது.
இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கும்? அது ஒன்று.
Yes sir.
ரெண்டாவது, நீங்கள் நீங்கள் ஏற்கனவே ஒன்று சொன்னீங்க, மேலே வந்து கருப்பு புள்ளி எல்லாம் வருதுன்னு. அது இப்போ இது ஷார்ட்டாக இருக்குது. அதுக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால்.
ம். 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 Okay, okay sir.
Thanks.
Fine. அ அதான் சார், இப்ப நான் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். பட் அந்த பாயிண்ட்ஸ் நீங்க ஒரு தடவ, ரெண்டு தடவ போட்டா மட்டும் சரியாகாது. தொடர்ந்து அத பயன்படுத்தணும். ஓகேங்களா? அ லைக் இப்ப நீங்க கால் குத்துறது, எரிச்சல், அ டயபெட்டிக் இருக்கா? செக் பண்ணீங்களா? அது
ஆ, டயபெட்டிக்கு இது மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. Okay, okay fine. இப்ப இப்போதைக்கு வந்து அ லைக் அ ஸ்டொமக் ஃபார்ட்டி டூன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமாம்.
எஸ்டி ஃபார்ட்டி டூன்னு சொல்லிட்டு. அது வந்து கால் பாதங்களுக்கு சக்தி அளிக்கக்கூடிய புள்ளி. இந்த மாதிரி முக்கியமா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அடிக்கடி பயன்படுத்துற புள்ளி ஸ்டொமக் ஃபார்ட்டி டூ. நான் சொன்னேன்னா அது திருப்பி அது லொகேஷன்ஸ் போகணும், கரெக்டாக போகணும். நீங்க இப்போ என்ன பண்ணுங்க, உங்க க உங்க கை இருக்குலே விரல்ல, கை விரல்கள்ல வந்து நடுவிரல், மோதிர விரல், ஓகேங்களா? நடுவிரல், மோதிர விரல். அதுல இந்த மேல் பாகம், இதுதான் வந்து உங்களுடைய காடு உள்ளங்கால். ஓகே, அந்த ஃப்ராக்டல் therapy அடிப்படையில். ஓகே, ஸோ இங்கே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
Super.
அப்பப்போ இங்கே வந்து அக்யூப்ரெஷர் பண்ணுங்க. ஓகே, அப்பப்போ இங்கே சும்மா அப்படி அக்யூப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருங்க, அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை மிளகு வச்சு நீங்கள் மைக்ரோ ப்ரோஸ் டேப்போட ஒட்டலாம், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து இம்மிடியட்டாக இன்ஸ்டன்டாக ரிலீஃப் கொடுக்கறதுக்காக. ஓகே, மற்றபடி முழுமையாக நம்ம சரியாகணும் அப்படின்னா எஸ், அதுக்கான ரூட் காஸ் பார்த்து நம்ம சரி செய்யணும்.
Oh
ஓகேங்களா? அது எனர்ஜி இம்பேலன்ஸை பார்த்து சரி செய்யணும். அது வந்து நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸில் லேர்ன் பண்ணுவீங்க, எப்படி வந்து நாடி பார்த்து என்ன புள்ளி நம்ம பயன்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு.
ah
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் புள்ளிகள் மாறும். உங்களுக்கு வேற பாயிண்ட், எனக்கு வேற பாயிண்ட். ஒரே பிரச்சனையாக இருந்தாலும் வேற வேற acupuncture points வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு ரூட் காஸ் சரி செய்ய முடியும்.
correct correct.
நல்லா ஸோ இதை பயன்படுத்துங்க சார், நல்லபடியாக கொண்டு வரலாம்.
Root cause.
ஸோ வாழ்த்துக்கள். ஒன்றும் நல்லபடியாக மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க சார். ஓகேங்களா? ஷூர். நன்றி, நன்றி, நன்றி.
Okay sir.
Thank you sir.
I will make arrangement for uh, complete exposing these things to everybody.
Please.
Okay, ma'am?
Thank you, thank you so much sir.
Bye, thank you.
நன்றி, நன்றி. Thank you.